லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏறார் ஆலம் விளம்பலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருமதம் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2567வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் என்கிற 30 பாசுரங்களிலே இது 12வது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். தலைவியினுடைய தாயான தன்மையிலே தன்னுடைய பெண் எப்படியெல்லாம் பரகால நாயகியாக மாறி எப்படி பெருமாளுடைய பிரிவால் துன்பப்படுகிறாள் என்று சொல்லுகிற பாசுரத்திலே இது இரண்டாவது பாசுரம். நான் இவ்வளவு பெறுவதற்கு என்னதான் தவம் செய்தேனோ, என்னமா தவம் செய்து பெற்றேனோ, இவளால் எனக்கு கெட்ட பேர் அல்லவா வருகிறது என்று தாயாக இருந்து புலம்புகிறார் ஆழ்வாரே. இந்த பாசுரங்களிலே தலைவியானவள் தலைவனை பிரிந்து வருத்தப்படுவதை அவருடைய தாய் காலமாட்டாமல் பாடுகிற பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரன்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தான். மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையாலடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ 12வது பாசுரம். நெஞ்சு உருகி கண் பணிப்ப நிற்கும் சோறும் நெடிதுயிர்க்கும் உண்டறியாள் உறக்கம் பேணாள் நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் வம்பார் பூம் வயலாலி மைந்தா என்னும் அஞ்சிறை புட்கொடியே ஆடும் பாடும் அணியரங்கத்து ஆடுமுதோ தோழி என்னும் என் சிறகின் கீழடங்க பெண்ணை பெற்றேன் இருநிலத்து ஓர் பழிபடைத்தேன் ஏ பாவமே.
இந்த பெண் பிள்ளையை நான் பெற்றதனால் என்ன பாவம் பழி சொல்லுக்காளாகி இருக்கிறேன் என்கிறாள் தாய். ஏ மனமானதே, உருகி நீர் பண்டமாக போல உருகி கண்ணீரோடு நிற்கிறாள். அதே நேரம் பெருமாளை நினைத்து மோகம் கொண்டு பெருமூச்சு விடுகின்றாள். சாப்பாடு இறங்கவில்லை, உறங்க மறுக்கிறாள். விஷத்தை உமிழ்கிற திருநானந்தாழ்வான் மீது யோக நித்திரை புரிகிற நம்பி என்கிறாள். பரிமளமுக்க பூக்களை உடைய கழனிகள் சூழ்ந்த திருவாலியில் உள்ள நித்திய மைந்தனே, யுவாவே என்றால் இளைஞனே, நான் உன்னை திருமணம் செய்து கொண்டது அங்கல்லவா என்று புலம்புகிறாள். அழகிய சிறகுகளை உடைய கொடியாகிய பெரிய திருவடியை நினைத்து ஆடுகிறாள், பாடுகிறாள். தோழி என்று தோழியை அழைத்து திருவரங்கத்துறையிலே நாம் பந்தாட போலாமா என்று கேட்கிறாள். இப்படியெல்லாம் இருக்கிற இந்த பெண் என் கை கடங்கவில்லையே, இந்த பூமண்டலத்தில் எனக்கு ஒரு வழியை சம்பாதித்து கொடுத்து விட்டாளே இவள் என்று தாயானவள் பாடுகிறாள். என்னுடைய மகளானவள் தன்னுடைய தலைவனை காணாததனால் காதல் பிரிவாற்றாமையால் நெஞ்சே நீர் பண்டம் போல உருகி மெழுகாய் உருகுகிறாள். கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வடிகிறது. தளர்ந்து வாடி போகிறாள், ஏங்குகிறாள், ஏக்கத்தால் நீண்ட பெருமூச்சு விடுகிறாள். ஒழுங்காக சாப்பிடுவதும் கிடையாது, நேரத்துக்கு தூங்குறதும் கிடையாது. நஞ்சு கக்கிற நாகப்பாம்பு ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிறாய் அன்பே என்று சொல்லிவிட்டு தன்னுடைய படுக்கையை பார்க்கிறாள். இருவரும் படுத்து புரளுவதற்கேற்ற பெரிய கட்டில் இங்கு இருக்க, போயும் போயும் பாம்பு விஷத்தை கக்கக்கூடிய பாம்பினுடைய மடியில போய் படுத்திருக்கிறாயே என்று கேட்கிறாள். நறுமணமிக்க மலர்கள் நிறைந்திருக்கிற திருவாலியிலே அந்த திருத்தலத்தினுடைய தலைவனாக இருக்கிறவனே என்று அழைக்கிறாள். கருட கொடியை நினைத்து பார்க்கிறாள். ஏ கருடா, அவரை என்ன சீக்கிரம் அழைத்து வா என்று கருடனை நினைத்து பாடுகிறாள், ஆடுகிறாள். திடீரென்று திருவரங்கம் ஞாபகம் வந்து தன்னுடைய தோழியை பார்த்து திருவரங்கத்தில் சென்று நீராடலாமா வா என்று கேட்கிறாள். இப்படியெல்லாம் இவள் ஒரு நிலை தடுமாறி இருப்பதை பார்க்கிற போது இந்த பெண்ணை இவள் பெற்றாளே என்று மற்றவர்கள் பழிக்குமாறு ஆகிவிட்டது. இவள் எனக்கு அடங்க மாட்டேன் என்கிறாளே, நான் என்ன பாவம் செய்தேன் என்கிறாள். நான் இங்கே படுக்க உன்னை நினைத்து கொண்டு தூங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் போது நீ மட்டும் குளிர்ச்சியான இதமான வாசனை மிக்க என்று பலவிதமான படுக்கைக்கு விசேஷங்களை கொண்டு ஆதிசேஷன் வந்து படுத்து தூங்கி கொண்டிருப்பது நியாயமா என்று கேட்கிறாள். அதை கேட்டுதான் சொல்கிறாள், இது என்ன நியாயம் என்று புலம்புகிறாள். திருவாலியிலே தானே என்னை கைப்பிடித்தாய், என்று சொல்லி வம்பார் பூ அயல் ஆலி என்கிறாள். அந்த திருவாலியிலே இருக்கக்கூடிய பெருமாள் எப்படி இருக்கிறானா, மைந்தனாக இருக்கிறான். மைந்தன் என்றால் இளைஞன் என்று பொருள், எப்போதும் இளமையாக இருக்கக்கூடியவன், வலிமை மிக்கவன் என்கிற பொருளோடு இளமையோடு இருக்கக்கூடியவன் என்று சொல்கிறார். அணி அரங்கம் ஆடுதுமோ என்ற பொருளை தருகிறது. அணி அரங்கம் ஆடுதும் என்றால் சாதாரண பொருளை நீராடுதலை குறிக்கும். அணி அரங்கம் ஆடுதும் என்றால் போய் காவிரியில குளிக்கலாமான்றது சாதாரண அர்த்தம். ஆனால் வைணவ உரையாசிரியர்கள் எல்லாம் என்ன, பெருமாளும் பெருமாட்டியும் கூடி கழித்ததை பற்றி பேசுவதான வார்த்தை. புனலாடுதல் என்பதற்கு சங்க இலக்கியங்களில் கலவையையும் ஊடு கூடுவதையும் ஆடுதல் என்பதை சுனையாடுதல் என்றே சொல்வது ஒரு மரபு. எனவே நானும் தலைவனும் சேர்ந்திருப்போம், திருவரங்கம் செல்லலாமா என்று சொல்லிவிட்டு இவள் இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருப்பதை பார்க்கிற பொழுது இவள் என்னுடைய கைக்கு அடக்கமாக இல்லையே, இவளை பெற்றது, இவளை எப்படி இவள் பெற்றாளோ என்று மற்றவர்கள் இயேசுபடி ஆயிற்றே என்று தாயான ஸ்தானத்திலிருந்து புலம்பிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். நெஞ்சுருகி கண் பணிப்ப நிற்கும் சோறும் நெடுந்துயிர்க்கும் உண்டறியாள் உறக்கம் பேணாள் நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் கொம்பார் பூம் வயலாழி மைந்தா என்னும் அஞ்சிறைய புட்கொடியை ஆடும் பாடும் அணியரங்கத்து ஆடுதுமோ தோழி என்னும் எம் சிறகின் கீழடங்கா பெண்ணை பெற்றேன் இந்நிலத்து ஓர் வழிபடைத்தேன் ஏ பாவமே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமியத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் பாபங்களும் தோஷங்களும் நிறைந்தாய் உலகத்துடைய இயல்பிருந்த போதும் அடியேன் எப்போதும் நாமத்தையே கண்ணா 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 என்று கூவ அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.